ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, போன டைம் வந்து ஆரி ஒர்க் வீடியோ பா காமிச்சேன்.
ஹாய்.
அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ஆரி ஒர்க் ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. இன்றைக்கி வந்து நம்ம இன்னொரு ஆரி ஒர்க் வந்து போட்டு முடிச்சாச்சு. இது என்னுடைய ஒய்ஃப்காக தான் போட்டது. இது நான் யூடியூப்பில் வீடியோவும் போட்டிருந்தேன், ஒரு சாரீ போட்ட மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்காக போட்டது. இது இது போட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர் இருக்கும் எப்படி இருந்தாலும். அதை காமிக்கிற பாருங்கள். இது வந்து பேக் லோடு செம்மையாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே கலர் வந்து பயங்கர லுக்கு. ஆமாம், இது வந்து
இது வந்து நாங்க வந்து அன்னைக்கு பீச்சுக்கு போனோம், அப்போ வாங்கணும்.
இது பாருங்க, லோடு வந்து செம்மையாக இருக்கும்.
கேள்வி மணி மணி மணி
ம் சரி சரி, இது ஒரு நிமிஷம், இது ஒரு நிமிஷம் நான் காமிச்சிடுறேன்.
ஒரு ஒரு நிமிஷம் அவங்க பார்க்கணுமா, வீடியோவில்
பருப்பா மணி
சரி, நான் காமிச்சிடுறேன்.
பார்க்கணுமா?
மணி பருப்பா மணி
ஓகே, இது வந்து அன்னம், அன்னப்பறவை தெரியுதுங்களா? கையில் வந்து அன்னப்பறவை. அப்புறம் இதில் வந்து இந்த பெரிய பெரிய மணி வச்சுருக்கோம். இது இது வந்து சென்டரில் இருக்கிறது வந்து லைட் பட்டுச்சுன்னா ஒரு ஏழு கலராக தெரியும் இது.
ஆமாம், நைட்டில் வந்து அந்த லைட்டில் அந்த லைட் வெளிச்சத்தில் அப்படி தெரியும்.
ஆமாம், இது ஆமாம் லைட்டு ஷேப் தெரியும். இந்த மணி பாருங்க, என் பையன் விளையாடுறான், அழகாக இருக்கும். ரொம்பவே செம்ம லுக்கு இது. இன்னொரு கை எடு,
இந்த பக்கம்.
இப்படி பிடி, ரெண்டு கை. ஒன்று வந்து நல்லா இப்படி காமி, ஒன்று வந்து இப்படி பார்க்குற தள்ளுமா, ஒன்று வந்து இப்படி பார்க்குற மாதிரி இருக்கும் தலை, ஒன்று இப்படி பார்க்குற மாதிரி இருக்கும், ஆப்போசிட்டாக இருக்கும்.
ம் உட்கார். தள்ளுமா தள்ளுமா, வீடியோவில் காட்டுறேன். ஆமாம்,
ரொம்பவே ஒர்க் வந்து ரொம்ப அழகாகவே இருக்கும்.
எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஆரி ஒர்க்கில் இதுதான் நம்பர் ஒன்று.
இது வந்து பேக்கு,
ரொம்பவே அழகாக இருக்கும். அது இந்த கலரில் வந்து சூப்பராக இருக்கும்.
ஃப்ரண்ட் நெக்.
அது பேக்கில் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி தான் ஃப்ரண்ட் நெக்கிங்.
அங்கங்கே வந்து ஆல் ஓவர். எப்பவுமே நம்ம வந்து எல்லா ஒர்க்லேயுமே வந்து நம்ம ஆல் ஓவர் கொடுத்துருவோம்.
அப்பா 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 பாப்பா அப்பா குடுப்பா
பார்க்கவே ரொம்ப ஒரு அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல்
குடுப்பா
ஒரு நிமிஷம் இரு, அப்பா பேசிட்டு உட்கார்.
இந்தா புடி புடி மணி புடி வா, இந்த புடி, இதை ப்ளவுஸ் புடி, ஆ ப்ளவுஸ் ஆ பிடிச்சி. அது மட்டும் இல்லாமல் ஹேங்கிங் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நம்ம வாங்கி தான் வைப்போம், அது ரொம்ப பெருசாக இருக்கும் மணியில். இப்போ வந்து நம்ம இதை ஒர்க்கே போட்டுடுறோம் ரெண்டு பக்கமும்.
ஆமாம்,
இதை போட்டு நாலாக நாலாக போடுவோம். நாலாக போட்டு அதை ரெண்டு ரெண்டாக நம்ம தச்சிருவோம். இது தைக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். இருங்க ஒரு நிமிஷம் இது காமி காமி.
பார்க்க அழகாக இருக்கும், சிம்பிளாக இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனால் அதுதான் ரொம்ப வேலையே.
ஆமாம், இதை பாருங்க ஹேங்கிங்
இதாயிடுச்சு.
ஆ, இவ்வளோ அழகாக சொல்லிட்டா பாருங்க என் பையன், எனக்கு கூட வாயில வராது.
Thanks.
சொல்லு, என்ன சொல்லு, கிட்டன்னு சொல்லுவா.
Thanks.
ஆ சொல்லு, இது ஹேங்கிங்ஸ்.
இது வந்து ஆஷ், இது பண்ண தெரியும்.
ஆ சொல்லு சொல்லு.
அப்ப இது வந்து ஆஷ்.
ஆமாம், இது வந்து ஹேங்கிங்ஸ்ன்னு சொல்கிறான்.
உனக்கு புரிஞ்சிக்கவே இல்லைல்ல?
எனக்கு புரிஞ்சுக்கவே இல்லைம்மா.
ஆமாம், செம லுக்கு, ஹெவி லுக்கு, ரொம்பவே ஹெவி லுக்.
இது வந்து ஆஷ்.
ஆங்கிள்ஸா?
இது வந்து கல்யாண பொண்ணு ரிசப்ஷன், இது வந்து ரிசப்ஷனுடைய ப்ளவுஸு.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் நிச்சயதார்த்தம், ரிசப்ஷன் நம்மக்கிட்ட வந்து எந்த அளவுக்கு நம்ம வசதியாக இருக்கோமோ அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம், பிரச்சனை கிடையாது. ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி ஒர்க்கு உங்களுக்கும் வேணும்னா கண்டிப்பாக எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் நிறைய ஒர்க் இருக்குது.
ஆமாப்பா.
நாளைக்கு நம்ம வந்து வேறு ஒரு ஒர்க் காமிக்கலாம். அந்த ஒர்க்கு வந்து எப்படி இருக்கும்னு சொன்னீங்கன்னா, ஒரு லேடி வந்து உக்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆமாம், அது ரொம்பவே அழகாக இருக்கும்.
ஆமாம், நாளைக்கு நான் வந்து அந்த ஒர்க்கை காமிக்கிறேன்.
பக்குப்பா.
மக்களே, தயவு செஞ்சு எங்களுக்கு வந்து ஆரி ஒர்க் ஆர்டர் கொடுங்க.
எதுக்கு பாப்பா?
இப்போ லேட்டஸ்ட்டாக ஆ எடுத்துக்கோ.
பா. எதுக்கு பாப்பா?
இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு மேடம் வந்து நம்மளுக்கு ஆரி ஒர்க்கு வேலை கொடுத்துருக்காங்க. அதை நான் போட்டுட்ருக்கேன், இன்னும் நான் காமிக்கல. போட்டு முடிச்சுட்டு கண்டிப்பாக நான் காமிக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது போடுறதுக்கு. பட் அதனுடைய ரேட்டு, அதனுடைய வேலைப்பாடு, அதை தைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்கும் எல்லாமே நம்ம காமிப்போம். இந்த மாதிரி ப்ளவுஸ் மட்டும் இல்லை, இதை விட சிம்பிளான ஒர்க்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஏய், குடு குடு.
நான் மொபைலோட நம்பரோட நான் வீடியோ போட்டுட்ருக்கேன் எல்லாருக்குமே. ரொம்ப ரொம்ப thanks. நன்றி, வணக்கம்.
வணக்கம்ப்பா.